30,000 வரைக்கும் சம்பளம் உள்ள ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் வேலைக்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கு யாரெல்லாம் முயற்சி பண்ணலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நீங்கள் பாஸ் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, ஃபெயில் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 45 வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பைக் மற்றும் லைசன்ஸ் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தற்போதைக்கு சென்னையில் எந்தெந்த பகுதிகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா எக்மோர், விருகம்பாக்கம் மற்றும் தாம்பரம் போன்ற பகுதிகளுக்கு உடனடியாக ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவலை இன்னும் நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வைஸாக நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் வேலைக்கு முயற்சி பண்ணியிருந்தால் அவங்களுக்கு உடனடியாக அந்த வேலையை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.